Hey guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் நீங்கள் ஒரு சமையல் vlog தான் நண்பர்களே பார்க்க போகிறீங்க. 1 இயர்க்கு முன்னாடி வரைக்கும் அப்பப்போ நாங்கள் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். அந்த வீடியோஸ் கூட நான் ஆல்ரெடி என்னோடய சேனலில் நிறையவே ஷேர் பண்ணியிருக்கேன். லாங் பிரேக்கு அப்புறமா திரும்பவும் ஃப்ரெண்ட்ஸ் கேங் எல்லாமே ஒன்று சேர்ந்து சமைச்சு சாப்பிட்றது மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். பிளான் பாதி சொதப்பல் ஆனாலுமே ஃபினிஷிங்கில் சூப்பராக சமைச்சு முடிச்சிட்டோம் நண்பர்களே. அந்த vlog தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இன்றைக்கான சமையல் vlogல என்னெல்லாம் சமைக்க போகிறோம் அப்படின்னா, வெள மீன் கறி, கொளிச்சாலை பொரிச்சது, கிழங்கு, சோறு இதெல்லாமே வச்சு நல்லா ஒரு புடி பிடிக்க போகிறோம். அதுக்காக நாங்கள் வள மீனும் கொளிச்சாலை மீனும் வாங்கியிருந்தோம் நண்பர்களே. இது இவ்வளோமா சேர்த்து கிட்டத்தட்ட 500 ரூபாய் கிட்ட ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். 500 ரூபாய்க்கு மேலே தான் வந்திருக்கும். மீன் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அதை நல்லா உப்பு மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமா நாங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த கேப்பில் உங்ககிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன் நண்பர்களே. சத்தியமாக பார்த்தீங்கன்னா நாங்கள் இது நடக்கும்னு நினைக்கவே இல்லை. பிளான் பண்ணதே வேறு நண்பர்களே. மண்டைக்காடு கோயில் திருவிழா 8ஆம் கொடை இன்னைக்கு. சரி, இன்னைக்கு எல்லாருமா சேர்ந்து அங்கே கோவிலில் போய் சமைச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா எப்போவுமே மண்டைக்காடு திருவிழான்னு சொல்கிறப்போ 10ஆம் திருவிழாவும் இருக்கட்டும் 8ஆம் கொடையாக இருக்கட்டும் எல்லாருமே அங்கே மலப்புறத்தில் போய் சமைச்சு சாப்பிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வருவாங்க. நாங்களும் அந்த மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே புட்டுக்குச்சு. அதுக்குன்னு சொல்லிட்டு சமைக்காமல் விட்டுற வேண்டாம்னு சொல்லிட்டு நாங்கள் வீட்டிலே எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். கிழங்கு மீன் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி, நம்ம வீட்டில் வச்சு எல்லாருமா சேர்ந்து சமைச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வச்சு தானே எல்லா சமையலும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு நாங்கள் மீன் குழம்பு தான் நண்பர்களே ரெடி பண்ணோம். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், வெளுத்துள்ளி, அப்புறம் பச்சை மிளகா, தக்காளி எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். மீன் குழம்பு மசாலாவும் முதல்ல அரைச்சி எடுத்துட்டோம் நண்பர்களே. ஃபஸ்ட்டே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா நம்ம மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா? அதனால எல்லாமே ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் குழம்பு வைக்க போனோம். குழம்பு வைக்கிற கேப்பில் அடுப்பில் சாதமும் போட்டோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா சீவோ அரிசி வெந்து கிடைக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். நம்ம குழம்பு வச்சு முடித்தாலும் சாதம் வடிகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அப்படிங்கிறதுனால சாதம் ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு, இன்னொரு பக்கம் மீன் குழம்புக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணாச்சு நண்பர்களே. இந்த நாட்டி நாங்கள் வந்து மீன் குழம்பு தாளித்து தான் பண்ண போகிறோம். சாதா வீட்டில் வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சும்மா மீன் குழம்பு கூட்டி வச்சு அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக தான் தாளித்து எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டே தாளிச்சிடலாம். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, வெளுத்துள்ளி எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதங்கின அப்புறமா கொஞ்சமாக மாங்காய் சேர்த்துக்கிட்டோம் நண்பர்களே. மாங்காய் மீன் குழம்புக்கு செம்ம ருசியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நாங்கள் மாங்காய் சேர்த்துக்கிட்டோம். மாங்காய் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா வதங்கட்டும் அப்படின்னு விட்டுட்டோம். இந்த கேப்பில் கிழங்கு வெந்துருச்சு நண்பர்களே. கிழங்க பார்த்தோன்னே எல்லாருக்குமே பசி எடுத்து கிழங்கு இடையில கேப்பில் சாப்பிட்டுக்கிட்டோம். அப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வதங்கினதுக்கு அப்புறமா நாங்கள் அது கூடவே லைட்டாக மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி எடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக புளி தண்ணி கரைச்சி வச்சுருந்தோம். கரைச்சி வச்சுருந்தா புளி தண்ணியை விட்டு அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்தா அரைப்பையும் சேர்த்து கொதிக்க விட்டுடலாம் நண்பர்களே. கொதிச்ச அப்புறமா நம்ம மீன் சேர்த்தா போதும். அதுக்கு முன்னாடியே மீன் சேர்த்தோம் அப்படின்னா திரிஞ்சிரும். வள மீன் அப்படிங்கிறதுனால திரிஞ்சிரும். அதனால அது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம லாஸ்ட்டாக மீனை சேர்த்தா போதும் நண்பர்களே. குழம்பு நல்லா கொதிச்ச அப்புறமா பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருந்தா வள மீனெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டோம். சேர்த்து இனி இன்னும் கொஞ்சம் நேரம் கூட குழம்பு கொதிச்சு நல்லா மீனெல்லாம் வெந்துடட்டும். வெந்ததுக்கப்புறமா இறக்கிடலாம் நண்பர்களே. வெந்ததுக்கப்புறமா டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி ஆயிரும். இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறோம்னா மீன் பொரிக்க போகிறோம். அடுத்ததான் மீன் பொரிக்கலாம் நண்பர்களே. பொரிக்கிறதுக்காக என்ன மீன் எடுத்திருக்கோம் அப்படின்னா கொளிச்சால மீன் தான். மீன் பொரிக்கிறதுக்கு என்னெல்லாம் மசாலா சேர்க்க போகிறோம் அப்படின்னா நல்ல மிளகு, மிளகாத்தூள், மஞ்சள் பொடி, உப்பு, லாஸ்ட்டாக கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி பரட்டி எடுத்துக்கணும். மீன் ஃபுல்லாகவே மிளகா, உப்பு எல்லாமே நல்லா படும்படி பரட்டி எடுக்கணும் நண்பர்களே. அப்போ தான் உப்பு மிளகு மீனில் நல்லா பிடிச்சிருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு மிளகு பரட்டி ஒரு 10 நிமிஷம் இல்லைன்னா 5 நிமிஷம் கொஞ்சம் நேரம் வச்சுக்கிடுங்க. அப்போ தான் மசாலா டேஸ்ட் எல்லாமே அழகாக மீனில் பிடிச்சி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இனிமேல் பார்த்தீங்கன்னா மீன் நாங்கள் வச்சு கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. இனி அதை எடுத்து எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்க போகிறோம். பொரிக்கிறப்போவே வாசனை ரொம்ப நல்லா இருந்துச்சு நண்பர்களே. எங்களுக்கு வாசனை வந்ததுமே ஐயோ எப்படா மீன் கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் பக்கத்துலேயே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். மீன் பொரிக்கிறவ கூட நொட்டை இடாத போன்னு விரட்டிகிட்டே இருந்தா. மீன் பொரிஞ்சிட்டு இருக்கிற கேப்பில் பார்த்தீங்கன்னா பொரிச்ச மீன் மேலே வச்சு டெக்கரேட் பண்ணுறதுக்காக உள்ளி வந்து ஸ்லைஸாகவும் ரவுண்டாகவும் கட் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தோம். பொரிச்ச மீனோட ஃபைனல் லுக் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு நண்பர்களே. இதை பார்த்தா சாப்பிடணுங்கிற ஆசை ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் நண்பர்களே. அவ்வளோ அட்ராக்டிவாக டெக்கரேட் பண்ணி பொரிச்ச மீன் எடுத்து வச்சுருந்தோம். நீங்கள் இந்த மாதிரி யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சமைச்சு சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நாங்கள் பார்த்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணோம் நண்பர்களே. பிள்ளைங்களையெல்லாம் ஸ்கூலுக்கு விட்டுட்டு எல்லாருமா சேர்ந்து சமைச்சு சாப்பிட்ற ஒரு சுகமே தனிதான் நண்பர்களே. இனிமேல் பிள்ளைங்க இருக்கக்கூடிய நாளாக ஒரு நாள் பிளான் பண்ணி சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். அது என்னைக்கு அப்படிங்கிறது தெரியலை. ஃபைனலி சமையல் வேலையெல்லாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு நாங்கள் எல்லாருமே பந்தி பரிமாறி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம் நண்பர்களே. கலர்ஃபுல்லான வாழை இலை சாப்பாடு, மீன் குழம்பு, பொரிச்ச மீன், கிழங்கு எல்லாமே வச்சு சூப்பரான ருசியான ஒரு சாப்பாடு. நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து சமைச்சு சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா புடி புடின்னு பிடிச்சாச்சு நண்பர்களே. பார்த்தீங்கன்னா ரொம்பவே டயர்ட் ஆகிட்டோம் எல்லாருமே. டயர்டானதுக்கு அப்புறமா அந்த டயர்ட்னஸ் மாறுறதுக்காக 7 அப் வாங்கிட்டு வந்தாங்க. அதையுமே எல்லாருமே சேர்ந்து குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் அரட்டை அடிச்சுட்டு எல்லாருமே ஆளாளுக்கு அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்புனாங்க நண்பர்களே. இந்த மாதிரி நீங்கள் யாராச்சும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோஸ் பாருங்கள். பாய் நண்பர்களே.